அம்மா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
வாம்மா வாம்மா. சமையல் ஆச்சு.
ஆ.
லாஸ்ட்டாக பொரியல் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ. என்ன பொரியல்மா?
உருளைக்கிழங்கு கட்லெட் பண்ணுறேம்மா.
ஆ.
இன்றைக்கி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு கட்லெட்டு
கட்லெட். ஓகே.
அப்படின்னு பண்ணிடுறேன்.
இது என்ன எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கீங்களா?
ஆமாம். அடுத்து தேங்காய், பூண்டு,
ம். ஆ.
வரமிளகாயை அரைச்சி வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டு
ஓ.
அதை நம்ம போட்டு அதையெல்லாம் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுட்டேன்.
ஓகேம்மா. ஓகே. இப்போ என்னம்மா?
இந்த கலவைக்கு கொஞ்சம் உப்பு போடலை, இல்லைன்னா அரைக்கும் போதே போட்டுருவேன்.
ஓ. ஆ.
அதுக்கு மட்டும் உருளைக்கிழங்குக்கு உப்பு போட்டிருக்கேன்.
ஓகே.
இந்த தேங்காய், வரமிளகா,
ம். ம். பூண்டு,
பூண்டு, பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம்.
ஆமாம், அதுக்கு போடலை.
ஆ.
அதுக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன்.
ஆ. சரிம்மா.
அதோடு இதை போட்டுட்டு நல்லா நம்ம கிளறிட வேண்டியதுதான்.
ஆ.
கொஞ்சம் நேரம் போனால் நல்லா பிரண்டுடும், சூப்பராக இருக்கும்.
ஆ. ஆ. இதுதான் ஒரிஜினல் ஓல்டு ட்ரெடிஷ்னல் வே கட்லெட்டா?
ஆமாம், அப்போல்லாம் இப்படி தான் கட்லெட்டுன்னா இப்படி தான் பண்ணுவோம். இப்போ தான் ஏதோ தட்டையாக தட்டி தோசைக்கல்லில் போட்டு
ஆ. ஆ. ஆ.
என்ன ப்ரெட்டு பொடி என்னென்னமோ போட்டு என்னமோ பண்ணுறாங்க.
ஏதேதோ. ஆ.
எங்களுக்கு தெரிஞ்ச கட்லெட் இதுதான்.
இது இப்போ இன்னைக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சா இது கட்லெட் ஆயிரும் இல்லையாம்மா?
ஆமாம், காமிக்கிறேன்.
ஆ. என்னம்மா ரெடி இல்லையாம்மா?
ஓ, ரெடி ஆயிடுச்சு பாரு, எடுத்தே வச்சுட்டேன் பாத்திரத்தில்.
வா. ஓ, நான் வரக்க லேட்டுன்னொன்னே எடுத்தே வச்சிட்டிங்க.
ஆமாம்மா,
சரிம்மா, ஓகே. ஆ, சொல்லுங்கள்.
வந்து நான் காரம் அளவாக போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேணும்னா மிளகா போட்டுக்கலாம்.
ஆ.
மிளகா தான் போடணும், மிளகாத்தூள் போடக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும்.
மிளகாத்தூள் போடக்கூடாது.
மிளகாய் போட்டு தான் அரைக்கணும்.
ஓகே. நீங்களும் இதே மாதிரி கட்லெட் பண்ணி பார்த்துட்டு பாய் எப்படி இருக்குதுன்னு ஆ.
எல்லா குழம்புக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் இது.
எந்த குழம்புக்கு வேணால் சாப்பிட்டுக்கலாம் இல்லையாம்மா?
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
சரி, நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி கட்லெட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.